அலாயி, உனக்கு ஒரு கதை தெரியுமா?
கதை தெரியுமா கதை தெரியுமான்னு கேக்குற, என்னன்னு சொல்லு, சொன்னாதானே தெரியும்.
இவ ஒருத்தி, இவள்கிட்ட ஒண்ணு சொல்ல வந்தனாக்கி ஓராயிரம் நொண்ணாயம் பேசுவா.
எக்கி சொல்லு, என்ன கதை?
நம்ம வட்டகண்ணி இருக்கா தெரியுமா? வட்டகண்ணி.
ஆமா சொல்லு, வட்டகண்ணி சதுரக்கண்ணின்னு சொல்லிட்டு என்னவா அந்த வட்டகண்ணிக்கு?
ஏக்கி, ஒரு கதை சொல்ல வந்த என்னை சொல்ல விடு. சும்மா சும்மா இடையில இடையில பேசாத அலாயி, அப்ப நான் சொல்ல வந்ததை மறந்துடுவேன்.
ஏத்த சொல்லுத்த சொல்லு, என்ன கதைய சொல்ல வந்தியோ சொல்லு.
வட்டக்கண்ணிட மாமா வெளிநாட்டுல இருந்து வரும்போது ஒரு பியானோ கொண்டு வந்தாங்களாம் பாத்துக்க. அந்த பியானோ ரெண்டு கலர்ல எழுதுமா. எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி ரொம்ப பீத்திக்கிட்டு திரிஞ்சா.
ரெண்டு கலர்ல எழுதுமா? ரெண்டு கலர்ல. அவ வச்சிருக்க பேனா வச்சு ரெண்டு கலர்ல தான் எழுதும். நான் வச்சிருக்க பேனா எல்லா கலர்லயும் எழுதும்.
என்னது, எல்லா கலர்லயும் எழுதுமா? பொய் பொய், சுத்த பொய்.
ஏக்கி சுத்த பொய்யும் இல்ல, அசுத்தமான பொய்யும் இல்ல. நான் வச்சிருக்க பேனா எல்லா கலர்லயும் எழுதும். வேணா பாரு.
எங்க எழுதி காட்டு பாப்போம். எல்லா கலர்லயும் எழுதுமா? பொய்காரி.
என்னது பொய்காரியா? இப்ப நிரூபிக்கிறேன் பாரு.
இக்கி அலாயி, உன்கிட்ட அப்படி ஒரு பியானாவே இல்லை, எதுக்கு தேவையில்லாம பொய் சொல்லிட்டு இருக்க?
நீ வாய மூடு. போய் முதல்ல ஒரு வெள்ளை பேப்பர் மட்டும் எடுத்துட்டு வா. என்கிட்ட இருக்க பேனாவை வச்சு நான் எல்லா கலர்லயும் எழுதி காட்டுறேன்.
என்ன அலாய் பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்ட? அப்போ உண்மையிலேயே நீ பியானா வச்சிருக்கியா?
சொன்னதை செய்யிக்கு ஃபர்ஸ்ட். போய் ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துட்டு வா போ.
நமக்கு தெரியாம எப்படி இவ இந்த பியானா வச்சிருப்பா? ஒருவேளை வச்சிருப்பாளோ? இல்லாட்டி இவ அப்படி கேட்க மாட்டாளே.
எக்கி என்ன நின்னு என் மூஞ்ச பாத்துக்கிட்டே இருக்க? போய் ஒரு பேப்பர் எடுத்துட்டு வா.
அலாய், ரொம்ப பில்டப் பண்ணாத அலாய். நீ உன்கிட்ட அப்படி ஒரு பியானாவே இல்லைன்னு எனக்கு தெரியும். நீ இருக்குன்னு சொல்ற, இதை நான் எப்படிதான் நம்புறது?
நான் பில்டப் பண்றனோ பீலா விடுறனோ அது முக்கியம் இல்ல. முதல்ல போயிட்டு சொன்னதை செய்.
ஒருவேளை வச்சிருப்பாளோ? இல்லைன்னா இப்படி பேச மாட்டாளே.
என்ன நினைச்சுக்கிட்ட என்னைய பத்தி? இப்ப பாரு நான் யாருன்னு காட்டுறேன். எத்தனை கலர்ல எழுதுறேன்னு பாரு.
எக்கி இந்தா, நீ கேட்ட பேப்பரு எங்க எழுதி காட்டு பாப்போம். பொய்காரி.
சூர்யா, தேவையில்லாம பொய்காரி கீகாரின்னு பேசுன மூஞ்ச பேத்துருவ மத்துக்கு சொல்லிட்டேன். கொண்டா பேப்பரை.
இந்தாத்த புடி பேப்பரு.
பேப்பர் தந்துட்டதானே, அந்த பக்கமா திரும்பி நின்னு நான் எழுதி முடிக்கிற வரைக்கும் இந்த பக்கமே வரக்கூடாது நீ.
ஆமா, எதுக்கு நான் அந்த பக்கமா திரும்பி நிக்கணும்? இந்த பக்கம் திரும்பி நின்னா என்ன?
எக்கி சொன்னதை மட்டும் செய்யிக்கி, கூட கூட பேசாத.
சரி, திரும்பி நிக்கிறேன். எல்லாம் என் நேரம்.
ஆ, திரும்பு திரும்பு திரும்பு. நம்ம என்ன சொன்னாலும் நம்பிடுறா இந்த சூர்யா. இருக்கட்டும் இருக்கட்டும், இன்னைக்கு ஒண்ணு ஒரு வழி ஆக்கிடுறேன்.
எக்கி எழுதிட்டியா இல்லையாக்கி?
எக்கி இல்ல, எக்கி இரு, ஒரு அஞ்சு நிமிஷம் எழுதிடுறேன்.
எக்கி முடிஞ்சிச்சா இல்லையாக்கி?
எக்கி எக்கி முடிஞ்சிட்டு திரும்பு.
அலை காட்டு பாப்போம்.
ஏக்கி சூர்யா, இந்த பாரு.
என்னது? நீலம், மஞ்சள், பச்சை, கருப்பு, ஊதா, ஆரஞ்சா.
எப்படி சூர்யா, எல்லா கலரும் ஒரே பேனல் எழுதியிருக்க பாத்தியா?
மண்ணங்கட்டி பொய்காரி, வாயை திறந்தாலே பொய் தான் பேசுவ அண்ட புழுவி.
என்னது பொய்காரியா? பொய்காரி. ஏக்கி, நான் உன்கிட்ட என்னைக்கு சொன்னேன்?
ஆ, என்ன சொன்ன நீனே சொல்லு.
நீ சொல்லுக்கி, நான் உன்கிட்ட என்ன சொன்னேன்?
உன்கிட்ட இருக்க பியானோவை வச்சு எல்லா கலர்லயும் எழுதுவேன்னு சொன்னேன்.
ஏக்கி, அதத்தானக்கி நானும் பண்ணிருக்கேன். என்கிட்ட இருந்த பியானோவை வச்சு எல்லா கலரையும் எழுதியிருக்கேன். எப்படி?
உன்னைய சீப்ப.
ஏக்கி, அவளாவது ஒரு பியானோ வச்சு ரெண்டு கலர்ல தான் எழுதி காட்டுனா. நான் என் ஒரு பியானோ வச்சு இத்தனை கலர் எழுதி காட்டியிருக்கேன். நீ என்னை பாராட்டணுங்கி.
மண்ணங்கட்டி.
சூர்யா, அது உன் தலையில நிறைய இருக்கு பாரு.
மூஞ்சி மோரையும் பாரு, உன் தலையில தாங்கி மண்ணாங்கட்டி இருக்கி.
ஒரு பியானோ வச்சு அத்தனை கலரையும் எழுதி காட்டுவேன்னு சொல்லி சொன்னேனே, கொஞ்சமாவது உனக்கு அறிவு இருக்கா? இப்ப சொல்லு, மண்ணாங்கட்டி யார் தலையில இருக்கி? உன் தலையிலயா இல்ல என் தலையிலயா?
எக்கி டோப்பா முடி நவுண்டு போயிராம் சொல்லிட்டேன், கோவத்தை கிளப்பாத.
ஏமாந்த கோழி சூர்யா, ஏமாந்த கோழி.
போக்கி பெருச்சாளி.
எக்கி எங்க ஓடுற? எக்கி நின்னு.
பே, உன்கிட்ட பேசினா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
ஏ சூர்யா, எக்கி நின்னு, எக்கி நின்னு.
போக்கி வீங்கி போன பண்ணு.
என்னது வீங்கி போன பண்ணா? எக்கி தைரியம் இருந்தா முன்னாடி வந்து பேசிக்கி. பையன் தான் கோழி, பின்னாடி பேசிட்டு ஓடுறத பாரு. வீங்கி போன பண்ணம், பள்ளி மிட்டாய் மூஞ்சி.